முதல் வணக்கம் நேயர்களுக்கு என்னுடைய காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருமா வராதான்ற ரிஸ்கை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழிகள் இருக்கா, அப்படி இருக்கிற வழிகள் என்னன்றதை பற்றி நம்ம பேச போறோங்க. ஒருத்தங்களுக்கு 20 வயசு ஆகுது, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருமா வராதான்னு டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு வழி இருக்கா? இன்னொருத்தருக்கு 40 வயசாகுது, அவருக்கு அட்டாக் வருமா வராதா அப்படின்னு டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க இருக்கு. அதாவது இதை நாங்கள் ரிஸ்க் கால்குலேட்டர்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சில பேராமீட்டர்ஸ் எடுத்துப்போம். இந்த சில பேராமீட்டர்ஸ்களை வச்சு ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான ரிஸ்க்கு லோவா, இன்டர்மீடியட்டா, ஹையா, அதாவது அடுத்த 10 வருஷத்துல இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான ரிஸ்க் வந்து ஹை ரிஸ்க் இருக்கு இவருக்கு, சில பேருக்கு இன்டர்மீடியட் ரிஸ்க் இருக்கு, சில பேருக்கு லோ ரிஸ்க் இருக்குன்றதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவோம். இதை 10 வருஷத்துக்கு இல்லாமல் 30 வருஷத்துக்கும் பார்க்கலாம். லோ ரிஸ்க் இருக்குன்ற பட்சத்தில் அவரை ரீஅசஸ் பண்ணுற டைம், அந்த டியூரேஷனை நம்ம டிட்டர்மைன் பண்ணிக்கலாம், அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸையும் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். இதே ஒருத்தர் இன்டர்மீடியட் ரிஸ்க் இருக்குன்னா அவரை திருப்பி எப்படி நம்ம ரீஅசஸ் பண்ணணுன்றதை டிட்டர்மைன் பண்ணலாம். ஒருத்தருக்கு ஹை ரிஸ்க் இருக்குன்னா அந்த ஹை ரிஸ்க் ஃபீச்சர்ஸை நம்ம கண்டிப்பாக ட்ரீட் பண்ணி ஆகிற மாதிரி ஆகும். அப்படி என்னதான் சார் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், எந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வச்சு சார் நீங்கள் டிட்டர்மைன் பண்ணுறீங்க இவங்களுக்கு லோ ரிஸ்கா, இன்டர்மீடியட் ரிஸ்கா, ஹை ரிஸ்கா பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸான ஆல்கரிதம். அதில் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் இம்பார்ட்டன்ஸ் நாங்கள் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஸ்மோக்கரா நான் ஸ்மோக்கரான்றதுங்க. அண்ட் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காருன்னா எவ்வளோ சிகரெட் ஸ்மோக் பண்ணுறாரு, இது ஒரு பெரிய டிட்டர்மினேஷன் ஃபேக்டருங்க அவரோட ரிஸ்க் ஃபேக்டரில். ரெண்டாவது டயபெட்டிஸ் இருக்கா இல்லையா, மூணாவது ஹைப்பர் டென்ஷன் இருக்கா இல்லையா, நாலாவது டிஸ்லிபிடிமியா இருக்கா இல்லையா. டிஸ்லிபிடிமியானா என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட கெட்ட கொலஸ்ட்ரால் எலிவேட் ஆயிருக்கும், ட்ரைகிளிசரைட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களோட ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் ரொம்ப கம்மியாக இருக்கும், அதாவது நல்ல கொலஸ்ட்ரால். அவங்களுக்கு மெட்டபாலிக் சிண்ட்ரோம் ஏதாச்சும் இருக்கா, ஒபிசிட்டி இருக்கா என்று இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் எல்லாம் வச்சுதான் அவங்களுக்கு லோ ரிஸ்கா, இன்டர்மீடியட் ரிஸ்கா, ஹை ரிஸ்கான்றதை நம்ம டிட்டர்மைன் பண்ணுவோங்க. ஸோ இதை வச்சு நம்ம என்ன டிட்டர்மைன் பண்ணுறோம்னு நினைக்கிறோம்னா, அவருக்கு ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வரதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்றதாங்க இதில் நம்ம டிட்டர்மைன் பண்ணுறோம். இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஹார்ட் அட்டாக் மட்டும் எடுத்துக்கிறோம், ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ கரண்டா நம்ம இதயத்துல ரத்த குழாயில அடப்பு இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அதாவது நீங்க எக்ஸர்ஷனல் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவோம். நீங்க கடினமா ஒரு வேலை செஞ்சாலோ, இல்லைன்னா படி மாதிரி ஏறினாலோ, இல்லை கொஞ்சம் தூரம் நடந்தாலோ, அந்த மாதிரி நேரங்களில் மட்டும் இதுக்கு முன்னாடி எனக்கு இல்லைங்க சார், 6 மாசத்துக்கு முன்னாடி, இப்போ எனக்கு அந்த சிம்டம்ஸ் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு லேசாக அந்த நேரத்தில் மட்டும் நெஞ்சுக்கு ஒரு மாதிரி பாரமாக இருக்கு, ஒரு மாதிரி நெஞ்சு எரிச்சலாக இருக்கு, இல்லை நெஞ்சில் ஒரு மாதிரி அழுத்துற மாதிரி இருக்கு, பட் நான் ரெஸ்ட் எடுத்தேன்னா உடனே சரியாக போயிடுது. இதே மாதிரி தான் வந்து நான் ஏதாச்சும் வந்து ஒரு வெயிட் லிஃப்ட் பண்ணேன்னா எனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன்னா எனக்கு சரியாக போயிடுது அந்த மாதிரி இருக்கும்போது இதயத்துக்கு போகிற ரத்த குழாயில் 60%க்கு மேலே பிளாக்ஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. 60லேருந்து 70%க்கு மேலே பிளாக்ஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிமுறைகள் இருக்குங்க. இந்த மாதிரி பிளாக்ஸ் வந்து உங்களுக்கு இசிஜிலேயோ எக்கோலையோ தெரியறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாதுங்க. இது வேற எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று த்ரெட்மில் டெஸ்ட். த்ரெட்மில் டெஸ்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு எக்ஸசைஸ் பேஸ்டு இசிஜி. இப்போ நீங்கள் எப்படி வந்து படி ஏறினா உங்களுக்கு மூச்சு வாங்குதோ அதே மாதிரி உங்கள் நார்மலாக உங்கள் ஹார்ட் பம்பிங் பண்ணுற ஃபங்க்ஷனை விட அந்த ஃபங்க்ஷனை நம்ம ஜாஸ்திப்படுத்த போகிறோம். உங்களோட ஹார்ட் பீட்டை இன்க்ரீஸ் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை ஜாஸ்திப்படுத்தி அந்த நேரத்தில் உங்கள் இசிஜியில் என்னென்ன சேஞ்சஸ் வருதுன்றதெல்லாம் நம்ம இந்த த்ரெட்மில் டெஸ்ட்டில் பண்ண போகிறோம். இல்லை சார் என்னால் நடக்க முடியாது, எனக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதர் எக்ஸசைஸ் பேஸ்டு டெஸ்டஸ் இருக்குது. பட் அது இருக்கிற சென்டர்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. அது தவிர வேற என்ன டிட்டர்மினன்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிடி கொரோனரி ஆஞ்சியோகிராம். இந்த விஷயம் வந்து இப்போ பரவலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்டியாக் கெத்திட்ரைசேஷன் லெபார்டரி கூட்டு போய் உங்கள் கை வழியாக ஊசி போட்டு ஆன்ஜியோ பண்ணாமல் ஒரு சிடி ஸ்கேன் மூலமாகவே ஒரு ஆன்ஜியோ பண்ணி பார்த்து நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம் உங்களுக்கு பிளாக்ஸ் இருக்கா இல்லையான்னு. இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ப்ரெடிக்டிவ் வேல்யூ ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இப்போ வந்திருக்கிற ஏஐ அண்ட் அதர் டெக்னாலஜிஸில் ப்ரெடிக்ஷன் இன்னும் பெட்டராக இருந்தாலும் இது நெகட்டிவ் ப்ரெடிக்ஷன். ஒருத்தருக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்றதுக்கு ரொம்ப டிட்டர்மினண்ட்டாக இருந்தாலும் பிரச்சனை இருக்கும்போது சில ஹிக்கப்ஸ் இருக்க தான் செய்யுது. இது என்ன பண்ணும்னா உங்கள் இதயத்தில் இருக்கிற 3 ரத்த குழாய்களையும் ஸ்கேன் பண்ணி அந்த ரத்த குழாய்களில் ஏதாச்சும் பிளாக்ஸ் இருக்கா, அதாவது பிளாக்ஸ் ஏதாச்சும் இருக்கா, எவ்வளோ சதவீதம் பிளாக் இருக்கு, அந்த பிளாக் வந்து கொழுப்பு கட்டியா கால்சியம் கட்டியான்றதை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சிடி ஸ்கேன் முன்னொரு விஷயத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். நம்ம இதுக்கு முன்னாடி இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னு பேசணும்ல, low risk, intermediate risk, high risk, block வரதுக்கு முன்னாடி அங்கேயும் இது ஹெல்ப் பண்ணும். யாருக்கு கால்சியம் பதிவுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கோ இதை நாங்கள் கொரோனரி ஆர்டரி கால்சியம் ஸ்கோர்னு சொல்லுவோம். அதை வச்சு டிட்டர்மைன் பண்ணுவோம் இவர் ஹை ரிஸ்கா இல்லையான்றதை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த சிடி ஸ்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருமா வராதான்றதுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸை, ரிஸ்க் பர்சன்டேஜை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஒருத்தருக்கு சிம்டம்ஸை வச்சியோ இல்லைன்னா கரண்ட்டாக எவ்வளோ தூரம் பர்சன்டேஜ் பிளாக் இருக்குன்றதை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு என்னென்ன மொடாலிட்டிஸ் இருக்குன்றதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு ஹலோ டாக்டரில் வேற ஒரு டாப்பிக்கோட நம்ம மீட் பண்ணுவோங்க.